Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் வசனம் பத்து இவ்விதமாய் சொல்லுகிறது, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே இவ்விதமாய் சொன்னார், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் தான் பாக்கியவான்கள். ஒருவேளை நம்முடைய சொந்த முட்டாள்தனத்திற்காக நாம் பாடுகளை அனுபவிக்கலாம், நம்முடைய வெறித்தனத்திற்காக, நம்முடைய வெறுப்புக்காக, நம்முடைய வீம்புக்காக, நம்முடைய வீண் பெருமைக்காக, நம்முடைய வீண் வைராக்கியத்திற்காக, நம்முடைய குற்றங்கள், நம்முடைய தவறுகள், நம்முடைய மீறுதலுக்காக நாம் பாடுபடுவது என்பது நம்மை பாக்கியவான்களாக மாற்றாது. கர்த்தர் அப்படி பாக்கியவான்கள் சொல்லல. நீதி நிமித்தம், தேவனுடைய நீதிக்காக நீங்கள் நிற்கிறது நிமித்தம், நீங்கள் வாழ்கிறது நிமித்தம் நீங்கள் துன்பப்படுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியவான்களா இருக்கிறீங்க. யோசேப்பை குறித்து வேதத்திலே நாம் பார்க்கிறோம் அன்பு தேவ பிள்ளைகளே, அவன் நீதிமானா வாழ்றதுக்கு முயற்சி செஞ்சான், அவன் நீதியில நின்னான், அதற்காக அவன் சிறையிலே தள்ளப்பட்டதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, இது போல அநேக வேத உதாரணங்கள், மிஷினரி வாழ்க்கையிலே நடந்த அநேக காரியங்களை நம்மால பார்க்க முடியும். சோ இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீதிமானா வாழ்ற ஒரே காரணத்திற்காக உலகம் நமக்கு அநேக உபத்திரவங்களை கொண்டு வரும். நீதிமானா நாம நிற்கிறதன் ஒரே காரணத்தின் நிமித்தமாக, அதாவது நம்முடைய நீதி நிமித்தம் அல்ல, தேவனுடைய நீதியில் நாம் நிற்பதினால்தான் நமக்கு இத்தனை பிரச்சனைகள், இத்தனை தொந்தரவுகள், இத்தனை பாடுகள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நீதியின் நிமித்தம், நீதி என்கிற ஒரே வார்த்தைக்காக நீங்கள் அநேக காரியங்களை இன்று சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நீதி நியாயத்தை பேசின ஒரே காரணத்திற்காக புறக்கணிக்கப்பட்டு ஒரு ஒதுக்கப்பட்டு கார்னர் பண்ணப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. நீங்கள் நீதிமானாக வாழ்ந்த ஒரே காரணத்திற்காக எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. நீங்கள் நீதியின் மேல் தாகமாய் இருந்த ஒரே காரணத்திற்காக பசியால் இன்று வாடிக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. நீங்கள் நீதியில் நின்றதினாலே இப்பொழுது வீதியில் நின்று கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. நீங்கள் தேவனுடைய நீதிக்கு ஒரு சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக உங்களை வீழ்த்துவதற்கு பலர் எழும்புகிறார்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருந்தீர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக சிறையில் அடைக்கப்படுகிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உங்கள் பொறுப்புகள் பறிக்கப்பட்டிருக்கிறதா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே.
தேவ நீதி வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் மரித்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. தேவனோடு ஒரு நீதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்திருக்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. தேவனுடைய நீதியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. தேவன் சொல்லுகிறார், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்களா இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக பரலோக ராஜ்யம் உண்டு. அப்படிப்பட்டவர்களை கர்த்தருடைய வேதவசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பூமியிலே நமக்கான ஆசீர்வாதங்கள் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல, நீதிமானாக வாழ்வோம், நீதியிலே நிற்போம். தேவனுடைய நீதியின் நிமித்தம் நாம் துன்பத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தைரியம் உள்ளவர்களாய் இருப்போம். ஏனென்று சொன்னால் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு வர முடியும் என்று கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் நீதிமானாக வாழணும், உம்முடைய நீதியில தேவ நீதியில நான் நிற்கணும், என் சுய நீதியில அல்ல ஆண்டவரே, உம்முடைய நீதியிலே நின்று நாங்கள் பாடுகளை அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய நீதியிலே நிற்கவும் உம்முடைய நீதியிலே வாழவும் எங்களுக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நீதி நிமித்தம் எங்க வாழ்க்கையில நீதிமானாய் இருப்பது நிமித்தம் நீதியாய் உண்மையாய் பரிசுத்தமாய் ஒழுக்கமாய் ஆண்டவரே நல்ல காரியங்களை செய்வதின் மூலம் ஆண்டவரே சமுதாயத்திலே பலவிதமான ஆண்டவரே அப்பா உண்மையான காரியங்களை செய்வதின் மூலம் எங்களுக்கு வருகிற எத்தனையோ துன்பங்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா அந்த துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள உம்முடைய நீதி நிமித்தம் அதை சகித்து கொள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்துள்ளும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே, எங்கள் நீதியில் நாங்கள் வாழாமல் உம்முடைய நீதியிலே நிற்பதற்கும் உம்முடைய நீதியிலே வாழ்வதற்கும் உம்முடைய நீதியிலே அசைவதற்கும் உம்முடைய நீதியிலே பிழைப்பதற்கும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்க உதவி செய்துள்ளும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதித்து வழி நடத்தும் இரட்சகர் இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.